இன்னைக்கு இந்த பதிவு உங்க கண்ணில் படுது அப்படின்னா உங்க கூடிய விரைவில் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல செய்தி கிடைக்க போகுது. ஆமா தங்க பிள்ளைகளா, ஒவ்வொரு நேரமும் வந்து கெட்ட மனிதர்களும் கெட்ட செய்தியும் தான் என் தங்க பிள்ளை அதிகமா சந்திச்சுட்டு வருதே தவிர நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில நடக்காதா, நல்ல செய்தி வந்து என் வாழ்க்கையில வரவே வராதா அப்படின்னு கஷ்டப்படுற தங்க பிள்ளைகள் நம்ம வரம் தரும் வாராகி அம்பாளை நினைச்சு இரவு எட்டு மணி அளவுல ஓம் வரம் தரும் வாராகியே நமக அப்படின்னு சொல்லி மனதார ஆத்மார்த்தமா அவங்களுக்கு தீபம் போட்டீங்க அப்படின்னா எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க வாழ்க்கையில ஒரு மிராக்கலே நான் பண்றேன் அப்படின்னு வரம் தரும் வாராகி அம்பாள் வந்து நமக்கு வாக்கு கொடுக்குறாங்க. அதனால மறக்காம வந்து எட்டு மணி அளவுல அவங்கள நினைச்சு தீபம் போடுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்க கிட்ட இருக்கிற கெட்ட மனிதர்கள் கெட்ட விஷயங்களை எல்லாம் விலக்கி நல்ல விஷயங்களை கொண்டு வருவாங்க. அதனால சொன்னதை கரெக்டா மறக்காம என் தங்க பிள்ளைகள் செய்வாங்க நம்பிக்கை இருக்கு. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம் தங்க பிள்ளைகள்.
வந்து சாட்சி சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதை நீங்க கண்குளிர பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அது போல உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆன்லைன் மூலியமா காயின் கிடையாது, ஆன்லைன் மூலியமா அருள்வாக்கு கிடையாது. அது அம்பாள் வந்து உத்தரவும் கொடுக்கல. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நாணயம் வழங்கப்படுகிறது, அருள்வாக்கு வழங்கப்படுகிறது. டைமிங், நம்மளுடைய கோவிலுடைய டைமிங் என்ன அப்படின்னா ஒன்பது டு பன்னெண்டு காலையில, சாயந்தரம் மாலையில ஆறு டு ஒன்பது மணி வரைக்கும் நம்ம திருத்தலம் வந்து திறந்திருக்கு. அதனால உங்களுக்கு லொக்கேஷன் வேணும் அப்படின்னா மட்டும் இந்த நம்பரை பயன்படுத்தி லொக்கேஷன் கேளுங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.